நம்முடைய உயிருக்கும் மேலான தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவருடைய பிறந்த நாள் விழாவை எழுச்சியோடு கொண்டாடக்கூடிய வகையிலும் நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற இனிய விழாவாகவும் கழக அரசுடைய சாதனைகளை எடுத்துச் சொல்கிற முப்பெரும் விழாவாக நடைபெறுகிற இந்த இனிய பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று விழாவை உருவாக்கி தந்திருக்கிற ஆர்கே நகர் கிழக்கு பகுதி கழகத்துடைய செயலாளர் என்னுடைய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் லட்சுமணன் அவர்களே, முன்னிலையேற்று நிகழ்ச்சியில் பங்கெடுத்து சிறப்பு செய்திருக்கிற தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், மாவட்ட இளைஞர் அணியினுடைய அமைப்பாளர், மக்கள் தொண்டராக இருந்து தொகுதிக்கு சாதனை புரிகிற செயல்மறவர், எண்ணற்ற சாதனைகளை தொகுதி மக்களுக்காக கொண்டு வந்து சென்னையிலே அதிக திட்டங்கள் வந்த தொகுதிகளில் ஒன்று ஆர்கே நகர் என்று எல்லோரும் பாராட்டக்கூடிய வகையில் எழுச்சியோடும் சிறப்போடும் பணியாற்றிக் கொண்டிருக்கிற எனது அன்பு சகோதரர் பாசத்திற்கு மரியாதைக்குரிய ஜே ஜே எபினேசர் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற இயக்கத்துடைய ரத்த நாளங்கள், ஆணி வேர்கள், பகுதி கழகத்துடைய நிர்வாகிகள், அன்பு சகோதரர்கள் அண்ணன் அனிபா அவர்களே, அண்ணன் ஆர் டி ராஜா அவர்களே, அண்ணன் பாலு அவர்களே, சகோதரி வேதலட்சுமி அவர்களே, என் அன்பு சகோதரர் மாணவராக இருந்த காலத்திலிருந்து தற்போது வரை பாசம் காட்டி பழகுகிற அருமை சகோதரர் கே பி சதீஷ்குமார் அவர்களே, வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், இவர்கள் இடுகிற பணிகளை எல்லாம் தலைமேல் சுமந்து பணியாற்றுகிற வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள், என்னுடைய அருமை அண்ணன்மார்கள் தாவாமு கஜேந்திரன் அவர்களே, அண்ணன் கோதண்டம் அவர்களே, அண்ணன் நாகராஜன் அவர்களே, அண்ணன் குமார் அவர்களே, அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்களே, போத்தூர் ராஜா அவர்களே, பிரேம் ஆனந்த் அவர்களே, மாவட்ட கழகத்தின் பிரதிநிதிகள் அண்ணன் அன்பழகன் அவர்களே, அண்ணன் எம் எம் சாமி அவர்களே, அண்ணன் ரமேஷ் அவர்களே, முத்து அவர்களே, பாசத்தால் அன்பால் விட்டுக் கொடுக்காமல் என்னுடைய அரசியல் வளர்ச்சி அனைத்தினையும் உடனிருந்து பணியாற்றிய ஆற்றல் மறவர், என்னுடைய சட்டக்கல்லூரி மாணவராக நான் படித்த போது என்னோடு இணைந்து பணியாற்றி மாணவர்களை உழைத்திட்ட என்னுடைய அன்பு சகோதரர் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றும் மாவட்ட கழக செயலாளராக பொறுப்பேற்றும் பதவிகள் வரும் போகும், ஆனால் இயக்கத்தில் எப்படி ஒரு தொண்டர்கள் இருக்க வேண்டும் என்பதற்கான அடையாளமாக விளங்குகிற என் அன்பு சகோதரர், என்னுடைய தொகுதிக்கு கூட ஒரு பாலம்தான், ஆனால் எபினேசர் 4 பாலங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்று தன்னையும் அறியாமல் தன் தோழர்களை பாராட்டி பேசுகிற உள்ளம் படைத்த ஒரு பண்பாளர் எனது அருமை அண்ணன் மாவட்ட செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் ஆர்.டி. சேகர் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கிற அன்பு அண்ணன் மேற்கு பகுதி கழகத்துடைய செயலாளர் அண்ணன் ஜெபதாஸ் பாண்டியன் அவர்களே, அன்பு சகோதரர் வழக்கறிஞர் அமைப்பாளர் அண்ணன் மருது கணேஷ் அவர்களே, அண்ணன் வெற்றி வீரன் அவர்களே, அருமை அண்ணன் பாசத்திற்குரிய அண்ணன் நரேந்திரன் அவர்களே, கழகத்துடைய சொற்பொழிவாளர் என் அன்பு சகோதரி நாகம்மை கருப்பையா அவர்களே, கழக பேச்சாளர் வண்ணை புகாரி அவர்களே, வண்ணை மோகன் அவர்களே, அருமை சகோதரர் ரமேஷ் அவர்களே, பொன் இளவரசர் அவர்களே, என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்குரிய அருமை தம்பி சோம சுந்தரமூர்த்தி அவர்களே, நிகழ்ச்சியில் அழைப்பதில் இடம்பெற்றிருக்கிற அருமை தோழர்களே, மாமராட்சி மன்றத்தினுடைய உறுப்பினர்கள், மாநகராட்சி மன்றத்துடைய உறுப்பினர்கள் தேவி கதிரேசன் அவர்களே, குமாரி நாகராஜ் அவர்களே, பகுதி கழகத்துடைய நிர்வாகிகள் தேவன் அவர்களே, ஏழுமலை அவர்களே, அனைத்து நிலையிலான கழக நிர்வாகிகளே, வட்டக்கழக பொறுப்பாளர்களே, நன்றி உரை இருக்கிற அண்ணன் கதிரேசன் அவர்களே, அருமை அண்ணன் எரிமலை பாலு அவர்களே, அன்பு சகோதரர் மாரியை அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற ஈடு இணையற்ற இயக்கத்துடைய செயல்மாறவர்களே, கண்ணு கட்டிய தூரம் வரை காத்திருக்கக்கூடிய அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, என்றைக்கு போற்றுகிற பெரியோர்களே, இஸ்லாமிய மக்களே, வர்த்தக பெருமக்களே, அரசியலுக்கு அப்பாற்பட்ட நடுநிலையாளர்களே, நல்லவர்களே, ஜனநாயகத்தின் தூண்களாக நாங்கள் இன்றைக்கு மதிக்கிற போற்றுகிற பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த சகோதரர்களே, காவல்துறை நண்பர்களே, இந்த அழைப்பதில் இருக்கக்கூடிய எல்லோருடைய பெயரையும் நெருங்கி பழகி பாசம் காட்டி இன்முகத்தோடு என்னோடு உறவாடுகிற அனைத்து அண்ணன்மார்கள் பெயரையும் சகோதரர்கள் பெயரையும் பெயரை சொல்லி, பதவியை சொல்லி, பொறுப்பை சொல்லி, படிப்பை சொல்லி, அவர்கள் ஆற்றுகிற அந்த சிறப்புகளை எல்லாம் எடுத்து சொல்லி சொல்லி அவர்களுக்கு வணக்கம் தெரிவிக்க வேண்டும், வணங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் கூட நேரத்தின் அருமை, நேரத்துடைய இடர்பாடு, காத்திருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி அனுப்ப வேண்டும்.